Growth Scan வந்து எப்போ பார்க்கணும், அது வந்து எந்த வீக்ஸில் வந்து பார்த்தா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போ யூஸ்வலாக வந்து மெஜாரிட்டி வந்து நம்ம Growth Scan வந்து 32 வீக்ஸில் தான் வந்து காமனாக பண்ணுவோம். சில பேத்துக்கு வந்து 30 வீக்ஸில் கூட பண்ணுவோம். ஸோ மெயினாக வந்து அது வந்து 30 வீக்ஸா, 32 வீக்ஸா, 28 வீக்ஸா அப்படின்னு எந்த வீக்ல வந்து எப்படி பண்ணுறோம் அப்படின்றது வந்து எதை பொறுத்து டிசைட் பண்ணுவோம்னா அனாமலி ஸ்கேனை பொறுத்து தான் டிசைட் பண்ணுவோம். யூஸ்வலாக வந்து நமக்கு இப்போ வந்து உங்களுக்கு ப்ரீவியஸ் அனாமலி எதுவுமே இல்லை, உங்களோட ப்ரெக்னென்சி வந்து லோ ரிஸ்க்காக இருக்குது அப்படின்னா நம்ம அனாமலி ஸ்கேன் வந்து ஐடியலி வந்து 22 வீக்ஸில் தான் வந்து பண்ணுறோம். எதனால வந்து 22 வீக்ஸில் வந்து அனாமலி ஸ்கேன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா 22 வீக்ஸில் பார்க்குற பேபியோட ஹார்ட் வந்து நல்லா வந்து தெரியும். ஸோ நம்ம தனியாக வந்து பேபியோட ஹார்ட்டோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குற ஃபீட்டல் எக்கோ அப்படின்ற ஸ்கேன் வந்து 24 வீக்ஸில் வந்து தனியாக பண்ண வேணாம் அப்படின்றதுக்காக அனாமலி ஸ்கேனை வந்து நம்ம கொஞ்சம் லேட்டாக பண்ணோம்னா அது வந்து கரெக்டாக இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு ப்ரீவியஸ் அனாமலி ஏதாவது இருக்குது, இல்லைனா என்டி ஸ்கேனில் வந்து நேசல் போன் ஏதாவது தெரியல அப்படின்னு சொன்னோம்னா வந்து நம்ம இயர்லி அனாமலியை வந்து 18 வீக்ஸ் அந்த மாதிரி வந்து பண்ணுவோம். ஸோ காமனாக வந்து நம்ம இப்போ எல்லாத்துக்கும் என்ன பண்ணுறோம்னா 22 வீக்ஸில் வந்து அனாமலி ஸ்கேன் பண்ணுறோம்.